வந்த தானியத்தை
வாங்கி வந்த தானியத்தை
வாளியில ஊற வச்சு
வாளியில ஊற வைத்து
பத்து வகை தானியத்தை
பத்து வகை தானியத்தை
பானையில ஊற வச்சு
பானையிலே ஊற வச்சு
வண்ண கொட்டா ரெண்டெடுத்து
வண்ண கொட்டா ரெண்டெடுத்து
வளரும் பிள்ளை முத்தெடுத்து
வளரும் பிள்ளை முத்தெடுத்து
சின்ன கொட்டா ரெண்டெடுத்து
எம்மா சின்ன கொட்டா ரெண்டெடுத்து
சிறிய பிள்ளை முத்தெடுத்து
சிறிய பிள்ளை முத்தெடுத்து
நாறு கொட்டா ரெண்டெடுத்து
நாறு கொட்டா ரெண்டெடுத்து
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து
ஓலை கொட்டா ரெண்டெடுத்து
ஓலை கொட்டா ரெண்டெடுத்து
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து
சம்சாரி பிஞ்சையில
சம்சாரி பிஞ்சையில
சாமி வைக்கல எடுத்து வந்தான்.
சாமி வைக்கல எடுத்து.